எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் சஃபர் ஆகிற ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா உடல் பருமன் தான். எல்லாருமே உடல் பருமன்னால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு ஸ்டெப் ஏறி இறங்க முடியல, வேகமாக நடக்க முடியல, ஓடி ஆடி வேலை செய்ய முடியல, குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஏன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது, கண்டினியூஸாக ஒர்க் பண்ண முடியல அப்படின்னு நிறையா கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா செரிமானமாகாம உணவை நம்ம மேலும் மேலும் சாப்பிட்டு உடல் கழிவுகளை அதிகப்படுத்திக்கிறது, பசி இல்லாதப்போ சாப்பிட்றது, இடையில இடையில நொறுக்கு தீனி அதிகமாக சாப்பிட்றது, எண்ணெயில பொரிச்ச உணவு, பிரியாணி, அதே நேரங்களில் அசைவ உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறது, நேரம் தவறி சாப்பிட்றது, சரியா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அன்டைம்ல நைட் டைம்ல எல்லாமே ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்றது, எண்ணெயில பொரிச்சது, பிரியாணி, பீஸா, பர்கர் இந்த மாதிரி மைதா கலந்த உணவு, பால் சார்ந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸு, இனிப்பு, வெள்ளை சர்க்கரை, இதெல்லாமே வந்து நம்மளுடைய உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணமா இருக்குது. அதே மாதிரி பெண்கள்னு பார்த்தோம்னா மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கிறது, அதே மாதிரி தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே உடல் பருமன் அதிகமாகும். அதே நேரத்துல ஹெல்த் மிக்ஸ், புரோட்டீன் பவுடர் இதெல்லாம் பயன்படுத்தும் போது உடல் பருமன் அதிகமாகிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆண்களா இருக்கும்போது ஜிம்முக்கு போவாங்க, இல்லை வாக்கிங் போவாங்க, ட்ரிங்க்ஸ் ஏதாவது எடுத்துக்குவாங்க, இது மூலமாக உடம்ப குறைக்க ட்ரை பண்ணுவாங்க. பெண்களாக இருக்கும்போது அவங்கனால வீட்டில் இருக்கிற ஒர்க்கு, ஆஃபீஸ் போகணும், இந்த டென்ஷன்லேயே இவங்கனால இவங்க உடம்பு மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்கவுங்க உடம்புக்காக ஒரு மணி நேரம் டெய்லியும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். கட்டாயமாக நீங்கள் என்னெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளிச்ச மாவு பண்டங்கள் பயன்படுத்தவே கூடாது, மைதா கலந்த உணவுகளை சாப்பிடாதீங்க, எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை சாப்பிடாதீங்க, அசைவ உணவு சாப்பிடவே கூடாதானா அப்படி கிடையாது. பிரியாணி மாதிரியான உணவுகளை பயன்படுத்தாம குழம்பாவோ இல்லை சூப்பு, நான்வெஜ்ல சூப்பு செஞ்சு குடிக்கிறது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பால் சார்ந்த உணவுகளை அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்காதீங்க. பேக்கரி ஐட்டம்ஸ், பிஸ்கெட்டு, கேக்கு இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு இதெல்லாமே வந்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க. இனிப்பு, கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் நீங்க குடிக்கிறது மூலமா உடம்பு வந்து இன்னும் வெயிட் அதிகமாயிட்டே தான் இருக்குமே தவிர உடல்ல கழிவுகள் அதிகமாக தங்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம சாப்பிட்ட உணவு கரெக்டா செரிமானம் ஆகிறதுக்கான தன்மையை நம்ம வளர்த்து கொடுக்கணும் நம்மளுடைய வயிற்றுக்கு. அப்போ உடல்ல இருக்க கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறிட்டே வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, காலையில எழுந்திருச்சோடனே குளிச்சுட்டு மூச்சு பயிற்சி பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ பாருங்க. ஏதாவது டவுட்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதே நேரத்துல உடற்பயிற்சி, யோகா, வாக்கிங் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நல்லா உங்க வேர்வை வெளியாகிற அளவுக்கு நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடணும். அதே மாதிரி தண்ணி தாகம் எடுக்குது, வேர்வை வெளியான உடனே நீங்கள் வந்து உடனே தண்ணி குடிக்காதீங்க. ஒரு அமைதியாக உட்காந்து மூச்சு காற்றை சுவாசிச்சுட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து தண்ணி குடிக்கணும், அதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்காதீங்க. அப்போ காலை உணவாக வந்து நீங்கள் கஞ்சி வகைகள், காய்கறிகள், அதே மாதிரி தானியங்களை வேக வச்சு சுண்டல் அந்த மாதிரி பயிறு வகைகளை எடுத்துக்கிறது இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதே நேரத்தில் கொள்ளு ரசம், கொள்ளு சூப்பு, நான்வெஜ் சூப்பு, கீரை வகைகளில் சூப்பு இது பயன்படுத்துங்க. மதிய வேளைகளில் காய்கறி அதிகமாக வச்சு உணவுகளை எடுத்துக்கோங்க. மாலை நேரங்களில் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே உங்களுடைய இரவு உணவை முடிச்சுக்கோங்க. அதே நேரத்தில் சோம்பு நீர் நீங்கள் வந்து குடிக்கலாம். சோம்பு த தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சோம்பு போட்டு அந்த தண்ணியை வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் குடிக்கலாம். சரியாக தூங்கணும். நைட்டு பத்து மணிக்கு தூங்கி காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். இடையில இடையில எந்திரிக்க வேணாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தூக்க முறைகளையும் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் கண்டினியூஸாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு வந்து கண்டிப்பாக குறையும். நன்றி.
வர்ம மருத்துவ பட்டயப் படிப்பு தமிழர்களின் தொன்மையான மரபு வழி மருத்துவம் கற்க விருப்பமுள்ளவர்களுக்கு தமிழ்ச் சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி கற்பிக்கப்படுகிறது. பாடத்திட்டங்கள்: வர்ம தோற்றம் என்று வரலாறு, வர்ம புள்ளி, ஒடிவு, முறிவு, வர்ம நோயறிதல் முறை, கட்டுமுறை தொக்கணம், வர்ம நாடிகளின் வகைகள், வர்ம மருந்து செய்முறை, வர்மத்தில் பத்திய முறை, வர்ம சுவாச முறைகள், வர்ம சிகிச்சை முறைகள், வர்ம மெய் தீண்டா சிகிச்சை. மாதம் இரண்டு நாட்கள் என இருபத்தி நான்கு வகுப்புகள் நடைபெறும். வகுப்பு கட்டணம் மாதம் ரூ ஐந்தாயிரம் மட்டும். ஆசிரியர் திரு ஹீலர் பழனிச்சாமி, மரபுத்தமிழ் வர்ம மருத்துவர். குறிப்பு: வகுப்பு நிறைவு பெற்றவுடன் மாணவர்களுக்கு பாரம்பரிய முறைப்படி சிவதீக்கை வழங்கப்படும். பல்கலைக்கழக சான்றிதழ் வழங்கப்படும். தமிழ்ச் சித்தரியல் குருகுலம் மற்றும் அறக்கட்டளை இலந்தைக்கூடம் திருச்சி. முன்பதிவு செய்ய ஆறு மூன்று எட்டு எண்டு எட்டு ஐந்து ஏழு ஆறு ஆறு எட்டு.